தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Furthermore, நம்ம கோயில் தலைவரோட அம்மா இருக்காங்க இங்கே. ஸோ ரொம்ப நன்றிம்மா எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. மேபி நெக்ஸ்ட் இயர் வந்து நம்மளே இந்த வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஏற்பாடு பண்ணி இன் அண்ட் அவுட் செய்கிற மாதிரி ஒரு 1000 பீப்புளை வந்து நம்ம ரேஸ் பண்ணி இந்த திருவிழாவுக்கு அடுத்த வருஷத்துக்கு வந்து நம்ம ஈடுபாடு கொடுக்கலான்னு நம்ம ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம்.
தொண்டூழிய பணிகள் கோலோச்சும் திருநங்கைகள். திருநங்கைகள் என்றாலே தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் காலம் இன்று மலையேறி போய்விட்டது. மருத்துவர், வழக்கறிஞர், தொழில் முனைவோர் என அவர்கள் தங்களுக்கு என தனி அடையாளத்தை உருவாக்கி வருகின்றனர். குறிப்பாக சங்கம் அல்லது சேவை மையங்களை சுயமாக அமைத்து அதன் மூலம் பல்வேறு சேவைகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் கோலாலம்பூரில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் PKKUM எனப்படும் மலேசிய சுகாதார பாதுகாப்பு இயக்கம் மக்களுக்கு சேவைகளை வழங்கி வருகிறது. அதன் தலைவரான எலிசா கார் திருநங்கைகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு சமூக நல உதவிகளை செய்து வருகிறார். செந்தூலில் பிரசித்தி பெற்ற காளியம்மன் ஆலய நிர்வாகத்துடன் இணைந்து திருவிழா காலத்தில் தொண்டூழிய பணிகளையும் அந்த இயக்கம் மேற்கொண்டு வருகிறது. கடந்த மாதம் நடைபெற்ற திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகளும் சுற்றுவட்டார பொதுமக்களும் பல தொண்டூழிய பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த பணிகளுக்கு போதுமான ஆட்கள் இல்லாததை தமிழ் நேசனுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் எலிசா கோர் தெரிவித்தார். இனி வரும் காலங்களில் அதிகமானோர் தொண்டூழிய பணிகளுக்கு தேவைப்படுவதாக தொண்டூழிய பணி ஆற்றியவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் அவர் சொன்னார்.
வணக்கம், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செந்தோல் மகா ஸ்ரீ காளியம்மன் டெம்பிளில் வந்து இருக்கிறோம். ஸோ என்னத்துக்கு இருக்கிறோம் அப்படின்னாக்கா வந்து திருவிழாவுக்கு வந்து இந்த Pertubuhan Kesihatan dan Kebajikan Umum Malaysia 120 பேர் வாலண்டியர்ஸை வந்து ரேஸ் பண்ணி 100 பேரை வந்து டைம் பிரகாரம் காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, மத்தியானம் ஒரு ஷிஃப்ட்டு, சாயங்காலம் ஒரு ஷிஃப்ட்டுன்னு டிவைட் பண்ணி நல்லபடியாக வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நம்மளோட வேலை வந்து outside, it's not inside the temple, yeah, the first batch. So அதை செஞ்சு கொடுத்ததுக்கு நம்ம கூட எல்லாரும் வந்து ஒத்து உழைச்சதுக்கு, இந்த சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம இன்னைக்கு ஆஃபிஷியலாக நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறோம். ஸோ அதில் மித்த இனத்தக்காரவங்களும் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்புறம் நம்ம தமிழ் மக்களுங்களும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிஃபோர் the event வந்து அந்த திருவிழாவுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபிங் கொடுத்து எது செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எத்தனை மணிக்கு வரணும், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி அவங்களுக்கு நல்லபடியாக வந்து நடத்தி கொடுத்தோம். ஸோ நம்மளோட குரூப்பில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, திருவிழா முடிஞ்சு எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் கோயில் நிர்வாகத்திட்ட வந்து சொல்லி அடுத்த வருஷம் அந்த மாரி நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு. Thank God, கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எல்லாமே ரொம்ப ஸ்லோபமாக முடிஞ்சிச்சு. அந்த ஈஸியாக அந்த சிம்பிளாக முடிஞ்ச விஷயத்தை தான் வந்து நானும் மக்களுக்கு சொல்கிறேன். ஏதாச்சும் ஒரு தப்பான ஒரு இது வந்து நடந்துச்சுன்னா, ஒரு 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 விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் இங்கே தான் இருக்குது ஆஃபிஷியலான ஒரு ஆஃபீஸு. ஸோ கோயில் நிர்வாகத்துக்காரவங்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு எழுதியும் கொடுக்கலாம், இல்லை அவங்கள வந்து பார்த்துட்டும் கொடுக்கலாம். சோஷியல் மீடியாவில் போட்டு ட்ரோல் பண்ணுறது இது வந்து மித்த இனங்கள் பார்க்கறதுக்கும் மித்த கோயில் திருவிழாக்கு வராதவங்களுக்கும் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. நம்மளோட துணை தலைவி சொன்ன மாதிரி இது ஒரு மினி தைப்பூசம்னு நம்ம மலேசியாவில் சொல்லிக்கிட்டு வரோம். ஸோ இந்த வருஷம் என்னைய பார்த்தீங்களா, என்னைய கேட்டிங்களா வந்து ஒரு 80,000 to 90,000 people வந்து ட்ராப் ஆகி பண்ணாங்க. இருந்தாலும் இந்த ஸ்பேஸ் வந்து அவ்வளோ பேர்த்துக்கு வந்து சூட்டபுளாக இருக்கணும்னு என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் நிறக்கும், கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப நேரம் கோயிலில் உட்கார முடியாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அடுத்த வருஷம் வந்து இதெல்லாம் நடக்காமல் நல்லபடியாக வந்து இந்த அம்பாளுக்கு வந்து நம்ம தொண்டு செஞ்சுட்டு மக்களுங்களுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்துட்டு போகணுன்னே இந்த சங்கட்டு சார்பாக வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி, மேபி துணை தலைவிக்கு வந்து ஒரு ரெண்டு வார்த்தை இருக்கும்.
ஓகே, அதே மாதிரி தான் தலைவி சொல்லியிருந்த மாதிரி தான் மக்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு எப்படி இந்த இடத்துல வந்து சொல்லலான்றதுக்கு பதிலா நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு அபிஷியலான ஒரு நம்பரை வந்துட்டு நாங்க உங்களுக்கு கொடுப்போம். அப்படி உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்க ஃபைல் பண்ண போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இமெயில் வழியாகவா அல்லது கோயிலுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அது மூலியமா உங்களோட கம்ப்ளைண்ட்டை நீங்க ஃபைல் பண்றதுக்கு அடுத்த வருஷம் நாங்க இதை வந்து கட்டாயமா ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன் நாங்க சொல்றோம்னா, எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க வலைத்தளங்கள்ல சேர்க்கறதுனால இந்த கோவிலுக்கும் பாதிப்பு ஏற்படும், பொதுமக்கள் அடுத்த வருஷம் வரணுமா அப்படின்ற ஒரு சிந்தனை வந்துட்டு அவங்களுக்குள்ள தோன்றிடும். சோ அந்த ஒரு வருத்தத்தை வந்து என்னைக்குமே எந்த கோவில்களுக்கும் சரி எந்த பொதுமக்களுக்கும் கொடுக்காத வண்ணம் நீங்கள் இருந்தீர்களானால் அதுவே பெரிய பெரிய நன்றி உங்களுக்கு. நன்றி.
நான் வந்து சிவசக்தி. நான் வந்து இந்த சங்கத்துல வந்து வைஸ் பிரசிடென்டா இருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கண்டிப்பா ஒரு நிகழ்ச்சி நடந்தாக்கா கண்டிப்பா ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் இருக்கும். பொதுமக்கள்கிட்ட நாங்க என்ன கேட்குறோம்னா, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க அவங்களுக்கு சேவை தான் செய்யறோம். இது தவிர்க்கணும்னா அடுத்த வருஷம் இன்னும் நம்மளோட பிரசிடென்ட் சொன்ன மாதிரி மீட்டிங் போட்டு அழகா அரேஞ்ச் பண்ணி இன்னும் நிறைய மக்களை வரணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம் எல்லாத்துக்கும்.
ரொம்ப நன்றி எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து வந்து இங்கே சேவை செய்யறதுக்காக. ட்ரோல் பண்றவங்களை பத்தி நம்ம ஏதாவது சொல்லணும்னா நல்லா நினைப்பு வச்சுங்க, சட்டம் இருக்கு மலேசியால. உங்க மேல ஒரு கேஸ் போட்டாங்கன்னா நீங்க தான் தமிழ் பண்ணுவீங்க. உங்க கூட சப்போர்ட் பண்ற, உங்களை ஆஹா ஊன்னு பேசுற ட்ரோல் பண்றவங்க அது அவங்களுக்கு அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க வந்து உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, உங்க கோர்ட்ல வந்து உங்க கூட நிக்க மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த ட்ரோல் பண்ற சென்டிமெண்ட்டையும் இந்த ஸ்டைலையும் நிப்பாட்டுங்க. அசிங்கமா பேசுறது ரொம்ப சட்டப்படி தப்பு. ஓகே, உங்களை வந்து போலீஸ்ல பிடிக்கலாம், இல்ல உங்க மேல கேஸும் போடலாம். அதனால ட்ரோல் பண்றது முன்னுக்கு, அசிங்கமா பேசுறது முன்னுக்கு ஒண்ணு மட்டும் யோசிச்சு வச்சுக்கோங்க, பொக்கெட்ல காசு இருக்கான்னு பாத்துக்கங்க. இல்லாட்டி ரொம்ப செலவாகும், நர வேதனை நீங்க படணும்.
வணக்கம், என் பேர் விக்னேஸ்வரன். ஸோ இந்த செந்தோல் காளியம்மன் கோயில் திருவிழாக்கு நான் வந்து ஒரு வாலண்டியராக இருந்தேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பியாக நான் எல்லாத்துக்கும் சேவை செஞ்சேன். அண்ட் then திருவிழா நேரத்தில் பால் குடம் எடுத்து ரொம்ப அசதியாகி அவங்க ரொம்ப முடியாமல் இருக்கும் போது அந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணேன், வாட்டர், மினரல் வாட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் போய் சர்வ் பண்ணேன். ஸோ அந்த நேரத்தில் நான் எல்லாத்தையும் பார்த்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்திருக்காங்கன்னு. இன்னொன்று நான் சொல்ல வரேன், அடுத்த வருஷம் நம்ம செய்யும் போது நம்ம ஒரு 3 months period எடுத்து ஒரு மீட்டிங் நடத்தி அதில் வந்து நம்ம வந்து எல்லா என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இந்த வருஷத்தில் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருந்துச்சு. இருந்த போதிலும் ஒரு ஹாப்பியாக அந்த இதை வந்து நாங்கள் செலுத்தி முடித்தோம். ஆனால் நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி வந்து நாங்கள் ஹாப்பியாக செஞ்சோம். ஸோ இன்னொன்று நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ட்ரோல் பண்ணுறது வந்து தப்பான ஒரு விஷயத்த வந்து பேசி ஒருத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க.
வணக்கம், என் பேர் தர்ஷினியா. நான் வந்து இந்த கோயிலுக்கு சின்னதுல வந்துட்டுருக்கேன். பட் ஆனால் இந்த வருஷம் வந்து நான் கோயிலுக்கு இது பண்ணி வரவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டுதல் செஞ்சு வந்தவங்களுக்கு நாங்கள் தண்ணி கொடுத்து ரொம்ப உதவி பண்ணி நாங்கள் ரொம்ப இது பண்ணோம் அவங்களுக்கு. அவங்களும் வந்து நிறைய வேண்டி செஞ்சு ரொம்ப வெயில் அது இதுன்னு வந்து தண்ணி கொடுத்தவங்களுக்கு, சாப்பாடு போட்டவங்களுக்கு, கால் வலி அது இதுன்னு ரொம்ப நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசும் நிம்மதியாக இருக்குது. This year என்னோட first year. So next year நான் இன்னும் நாங்கள் பெட்டராக செஞ்சு நாங்கள் ஜாயின் பண்ணி என்னோட இன்னும் பெஸ்ட் நாங்கள் கொடுப்போம்.
வணக்கம், என் பேர் ராஜ்குமார். நான் வந்து இந்த கோயிலில் வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எத்தனையோ வருஷமாக. இந்த வருஷத்தில் வந்து பார்த்தாக்கா எவ்வளோ மாற்றங்கள். என்னதுனாக்கா சாப்பாடு, அப்புறம் பால் குடம் எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே நாங்கள் எல்லாம் இந்த வருஷம் வந்து எல்லாம் புதுசாக நாங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதோட அடுத்த வருஷம் இதோட ஒன்றும் பிரமாதமாக உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம். தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு லைஃப் மூலிமா சொல்லியிருக்கோம். என்னதுனாக்கா ஸ்லிப்பரு, அப்புறம் சாப்பாடு பற்றி இப்படி பொங்கஸ் பண்ணக்கூடாது எல்லாம் சொல்லியிருக்கோம். தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், நாங்கள் என்ன வந்து 2 மாதத்துக்கு முன்னுக்கு 1 மாதத்துக்கு முன்னுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறோமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம இனத்துக்காரவங்க வேறு இனத்துக்காரவங்களும் இருக்காங்க, மலாய்க்காரவங்க இருக்காங்க, சீனவங்க இருக்காங்க. நம்ம அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் போக்குவரத்து வந்து நீங்கள் வேறு இடத்துல பார்க் பண்ணிட்டு, நீங்கள் LRT station 2 இடம் இருக்குது, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா அம்மா கோயிலுக்கு நீங்கள் நடந்தே வந்துடலாம். நீங்கள் போக்குவரத்தை எடுத்து வந்து பார்க் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கும் சிரமம் நமக்கு கொடுக்க வேணாம். இந்த வருஷம் ஓகே நடத்தி முடிச்சாச்சு, இதை விட அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நம்ம நடத்துவோன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நீங்களும் எதிர்பார்த்து கொடுப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்குறேன். எங்களுக்கு வந்து இருந்து ரொம்ப பேர் தொண்டு செஞ்சுருக்காங்க. இந்த வாட்டி வாலண்டியர் நிறைய பேர் வந்திருக்காங்க, திருநங்கை வந்திருக்காங்க, மலாய்க்காரவங்க வந்திருக்காங்க, நிறைய பேர் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க இந்த வருஷம். அதுக்கு வந்து கோயில் சார்பாக ரொம்ப நன்றின்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட உழைப்புகளை போட்டு, அதாவது இந்த இடத்துல இந்த ஒரு திருவிழா, இந்த ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் இந்த ஒரு திருவிழா மலேசியா முழுதும் அல்லாது மற்ற மற்ற நாடுகள்லையும் பேசக்கூடிய வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.